கவிக்கோ நினைவு தின இரங்கல் கவிதை. கவிதை வாசி கவித்தென்றல் ஓ ஹசன் ஃபாத்திமாபி, கோவளம். கவிக்கோ எனும் நான்கு எழுத்து கூறிச் சென்ற மகிமை நானிலம் மறக்குமா? நீங்கள் எழுதிய பேனா கூட கவிதை எழுத மறுத்து உமது விரலை தேடுகிறதே. நான்கு வரிகள்தான் 4000 செய்திகளை உமது ஒரு ஹைக்கூ கவிதையில் அடைத்தவரே. இன்று ஒவ்வொரு ஹைக்கூ கவிதையும் உம்மை இழந்து உயிரற்ற நடைப்பிணமாய் வாழ்கின்றனவே. கவிதையின் காதலரே, 1000 காதலர்கள் கிடைக்கலாம், ஆனால் என்னை போல் காதலிப்பவர்கள் யாரும் கிடைக்க மாட்டார்கள் என்று கூறினீரே. உண்மைதான். கவிதைகள் எல்லாம் காதலனை தேடி காதல் தோல்வியில் தற்கொலை செய்து மீண்டும் மீண்டும் கவிக்கோ உங்களின் நினைவின் தினமான இன்று உயிர் பெறுகின்றனவே. கவிதையின் காதலர்களுக்கு கவிக்கோவின் கவி அலைகள் நெஞ்சத்தில் என்றுமே ஓய்வதில்லை. புல்லாங்குழலால் எழுதிய கவிஞனே, இன்று உமது புல்லாங்குழலின் இசை மழை இனிதே கேட்கின்றது நீ உறங்கும் கல்லறையின் மீது. கவிதை கனிகள் உண்ணப்பட்டவரே, தங்களின் கவிதை பசி இன்னும் முடியவில்லையோ? பசியோடு இருக்கின்றோம் உம்மை காதலிக்கும் கவிதைகளாய். பசியும் தணிந்ததாய் உணர்வில்லை. இனி பசியும் தணியும் என்பதற்கு வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் கவிதை கனிகளின் சாற்றினை சுவைக்க நீர் இல்லையே. தங்களின் கடைசி கவிதைதான் இது. பேருந்து நிறுத்தம் வந்துவிட்டது. நான் இறங்கப் போகிறேன். காற்றில் கலந்த கவிக்கோவே, பேருந்தில் தாங்கள் அமர்ந்திருந்த இருக்கை இன்னும் காலியாகத்தான் உள்ளது. உமது இடத்தை நிரப்ப இதுவரை யாரும் இங்கும் பிறக்கவில்லை, இனி எங்கும் பிறக்கப் போவதும் இல்லை. பேருந்து நிறுத்தம் வந்ததும் நீங்கள் இறங்கிவிட்டீர்கள். உங்கள் கவிதைகளை எங்களின் இதயங்களில் இறக்கிவிட்டல்லவா சென்று இருக்கிறீர்கள். இறங்கிய தங்களை இன்னும் அதே பேருந்து நிறுத்தத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இறங்கும்போது உமது எழுதுகோலை மறதியாக தொலைத்து விட்டிருப்பீரோ என்று. தங்களின் எழுதுகோல் கிடைத்தாலும் சிறந்த கவியாகலாம், ஆனால் நிறைந்த கவிக்கோவாக முடியாது. நன்றி, வணக்கம்.